ஜெர்மனில வேலை தேடி ரோடு ரோடா சுத்திக்கிட்டு இருக்கேன் கொட்டுற மழையில. ஹாய், நீ ஏன்டா ஜெர்மனில வேலை தேடி சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அத்தை விடுங்க. நான் வேலை தேடி சுத்தும் போது கள நிலவரம் எப்படி இருந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, Germany வரணும்னு ஆசைப்படுறீங்களே அவங்களுக்கு வந்து இது ஒரு கம்பெனியோட என்ட்ரன்ஸ்ல பெல் அடிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆள் வந்தார். ஹலோ கூட்டன் மார்கன் அப்படின்னா, ஸோ ஏன் அப்படின்னா நான் போன டைம் காலை டைம், ஸோ அதனால குட் மார்னிங் போட்டுட்டு நான் ஆல்ரெடி வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போயிருந்தேன், என்ன பர்பஸ்க்காக உங்களோட கம்பெனி நான் விசிட் பண்றேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த பிரிண்ட் அவுட்டை நீட்னா அவன் படிச்சு பார்த்துட்டு ஓகே உள்ளவா அப்படின்னு அழைச்சிட்டு போனா, உள்ள அவனை அவன் கூட போயிட்டு இருக்கேன். போயிட்டு இருக்கும்போது சரி ஓகே ஏதாவது பேச்சு கொடுப்போம், பேச்சு கொடுத்துட்டு அவனை ஏதாவது இம்ப்ரெஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், வாட்ஸ் your name அப்படின்னு கேட்டேன். இதுதான் வந்து ஒரே ஒரு வார்த்தை. நடந்து போயிட்டு தான் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டான். பண்ணிட்டு உனக்கு ஜெர்மன் தெரியாதான்னு கேட்டா, ஆமா எனக்கு ஜெர்மன் தெரியாது, நான் இங்க வந்து ஒரு த்ரீ மந்த் தான் ஆகுது அப்படின்னு சொன்னேன். என்னோட கம்பெனில எல்லாருக்குமே ஜெர்மன் தெரியும், யாருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. ஒன்னை வச்சுட்டு நான் எப்படி வேலை வாங்குறது அப்படின்னு கேட்டான். அப்புறம் என்ன, அடிச்சு துரத்திட்டான். அதான் நான் அடுத்தடுத்து போன எட்டு கம்பெனிலுமே நடந்துச்சு. ஜெர்மன்ல இருந்துட்டு லாங்குவேஜ் தெரியாம வேற வேலை மாறுற எனக்கே இந்த நிலைமை அப்படின்னா, இந்தியால இருந்து நீங்க ஜெர்மனிக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்க.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க. கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.